Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வஞ்சிரம் மீன் ஃபிஷ் ஃப்ரை செஞ்சு காமிக்க போகிறேங்க. வாங்க செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க செய்யலாம். நல்ல ஒரு அகலமான கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் தேவைப்பட்டதுன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம், தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. ஜஸ்ட்டு குழம்பு மிளகாய் தூள், உப்பு, மஞ்சத்தூள் இதை மட்டும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக லெமன் சாறு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்த வஞ்சர மீனை க்ளீன் பண்ணி இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த குழம்பு மிளகாய் தூள், உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த கலவையை ஒரு ஒரு ஃபிஷ் துண்டுலேயும் படுற மாதிரி நல்லா கோட் பண்ணியாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுக்கலாங்க. நான் வந்து ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுட்டேன். நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் ஃப்ரை பண்ணுறப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல்லில் நம்ம நல்லா கோட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த துண்டுகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு வறுக்கிறப்ப மீன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாட்டட் டைப் மீன்லாம் தோசைக்கல்லில் போட்டு வறுக்கிறப்ப நல்லா வந்து ஃப்ரை ஆகிருக்கும். நம்ம கடாயில் போட்டு வறுக்கிறத விட இந்த மாதிரி தவாவில் போட்டு வறுக்கிறப்ப நல்லா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃப்ரை ஆகிருக்கும். கூடவே கருவேப்பிலையை சேர்த்துக்குங்க, ரொம்ப ருசி அதிகமாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு பொறுமையாக சிம்மிலேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் நம்ம அதிகமான பொருட்கள் எதுவுமே சேர்க்கலைங்க. ஆனால் பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சூப்பராக இப்போ வஞ்சர மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ருசியாக இருக்கும். எப்பவுமே வஞ்சரம் மீன் ஃப்ரை மட்டும் சூடாக சாப்பிட்டுணுங்க. சூடு ஆறி சாப்பிட்டோன்னா லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும்.